அனைவருக்கும் வணக்கம். சென்னை நகரின் முக்கியத்துவம் வாய்ந்த முருகன் கோயில்களில் ஒன்றுதான் வடபழனி முருகன் கோயில். இக்கோயிலானது ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு மிகவும் எளிய ஓலை கூறாக கொட்டகையுடன் கட்டப்பட்டது. அண்ணாசாமி தம்பிரான் என்பவர் தான் இக்கோயில் தோன்ற மூல காரணமாக இருந்தவர். அதாவது முருக பக்தரான அண்ணாசாமி தம்பிரான் என்பவர் ஒரு ஓலை கொட்டகையில் வசித்து வந்தார் எனவும் அவர் அங்கு பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியின் வண்ணப்படத்தை வைத்து வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. பின் தீராத வயிற்றுவலி காரணமாக முருகனுக்கு காணிக்கை செலுத்துகிறேன் என்று வேண்டிக் கொண்டு தன் நாக்கை அறுத்து முருகனுக்கு காணிக்கையாக செலுத்தினார். இதற்கு பாவாடம் என்று பெயர். இந்த காணிக்கையால் அவருடைய வயிற்று வலி நீங்கியது. மேலும் அவர் நாளடைவில் அந்த இடத்தில் முருகனின் தெய்வீக சக்தியை எண்ணி போற்றி வணக்கத் தொடங்கினார். அதன் பின் அவர் பிறரிடம் சொல்லக்கூடிய அருள்வாக்கை அனைத்தும் நடந்தேறின. அதனால் மக்கள் தங்களின் அன்றாட பிரச்சனைகளை தீர அண்ணாசாமி தம்பிரானிடம் அருள்வாக்கு பெற்றனர். அதனைத் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு ராஜகோபுரம் கட்டப்பட்டு முருகப்பெருமான் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் அண்ணாசாமி தம்பிரான் பூஜை செய்த பழனி ஆண்டவர் படம் சன்னதியின் உட்பிரகாரத்தில் உள்ள வடக்கு மண்டபத்தில் இன்றளவும் இருக்கிறது. அதனாலேயே இத்தலம் வடபழனி என அழைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வேறு எங்கும் காணாத வகையில் பாத ரட்சையுடன் காலணிகள் முருகன் இங்கு அருள் பாலித்து விசேஷமாகும். இக்கோயிலின் ராஜகோபுரத்தில் கந்த புராண காட்சிகள் விளக்கும் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. பொதுவாக பெரும்பாலான முருகன் கோயில்களில் ஆஞ்சநேயருக்கு சன்னதி இருக்காது. ஆனால் இத்தலத்தில் ஆஞ்சநேயருக்கு என சன்னதி உள்ளது. இத்தல மூலவரை வழிபட்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், புதிய தொழில் தொடங்கவும் வியாபாரம் விருத்தியடையவும் இத்தலத்துக்கு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளலாம். தமிழ் புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, வைகாசி விசாகம், நவராத்திரி, கந்தசஷ்டி, மாசிமகம், பங்குனி உத்திரம் ஆகிய நாட்களில் இங்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். சென்னை நகரின் மத்தியில் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.